அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா, நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நல்லா இருக்கீங்களாம்மா? Asma hi, Rayan hi.
hi.
என்ன பண்ணுறீங்க?
Dosa.
Dosa சாப்பிட்றீங்களா? என்னென்ன ஷேப் தோசை போட்டிருக்கேன் நான் சொல்லுங்கள்.
ஆப்பிள் முயல்.
ம், ஆப்பிள் ஷேப், முயல் ஷேப், ரெண்டு ஷேப் போட்டிருக்கேன். போதுமா? ரெண்டு போதுமா? இன்னும் வேணுமா?
போதும்.
போதும். யோசிச்சு சொல்கிறீங்க, இன்னொன்று வாங்கிக்கோங்க அப்போ. சரியா?
போதும்.
போதுமா? எங்க காமி உங்க தோசை. ஆப்பிள் சாப்பிட்டியா? ஆப்பிள் சாப்பிட்டாச்சுங்க. இதை பாருங்க, முயல் ஷேப் தோசை எப்படி இருக்கு?
இப்போ முயல் கறி சாப்பிட போறோம்.
ஆ, என்ன சாப்பிட போறீங்க?
முயல் கறி.
முயல் கறி சாப்பிட போறோம். நிச்சயமாவே ரெண்டு கால் போயிடுச்சு முயல்து, வயிறு போயிடுச்சு. நல்லா இருக்கா முயல் கறி? ஐயோ, சொல்லும் போதே வாந்தி வருது எனக்கு. ஐயோ, எனக்கு வேணாம்ப்பா. நீங்க ரெண்டு பேருமே சாப்பிடுங்க. சாப்பிட்டு இன்னொரு விஷயம், நீங்க வாங்கின ஸ்லிப்பரு, அதுக்கப்புறம் என்ன வாங்குனீங்க அதெல்லாம் காமிக்கலாம் எல்லாருக்கும். சரியா?
ஓகே.
ஓகே. படிச்சிட்டீங்களா? ரெண்டு பேரும் ஒன்றா உக்காந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்படி இப்படி திருப்பி திருப்பி காமிக்க வேண்டியதா இருக்கு கேமரா. ஆ, இப்போ ஓகே. இவ்வளோ நேரம் இந்த ஐடியா தோணாம போயிடுச்சு. என்ன கொண்டை பெருசா இருக்கு தலையில. அஸ்மா குளிச்சுட்டு வந்தீங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பார்க்கலாமா? சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம காமிக்கலாம். ஒழுங்கா உட்காந்து சாப்பிடுப்பா. என்னப்பா சாப்பிட்ற? ஒழுங்கா உட்காருங்க. அது அவனுக்கு பழக்கம் ஆயிடுச்சுங்க, எதுவும் சொல்ல முடியாது. இந்த பெட்டு இந்த பெட்டு பெட்டு வேற எதுவுமே தெரியாது எனக்கு. கீழே உட்காந்து சாப்பிட மாட்டான், கீழே படுக்க மாட்டான், கீழே விளையாட மாட்டான். அது என்ன பழக்கம்னே தெரியல. ஏன்பா அந்த மாதிரி?
எப்ப பாரு பெட்ல பெட்ல ஏறிட்டு டான்ஸ் பண்ணிட்டு இருப்பான்.
ஆ, பெட்ல ஏறி டான்ஸ் பண்றது, பெட்லயே சாப்பிட்றது, பெட்லயே விளையாடுறது. இல்லைன்னா வெளியே போய் விளையாடுவோம், அவ்வளவுதான். மாடியில போய் கொஞ்ச நேரம் விளையாடுவோம். கீழே எல்லாம் விளையாட மாட்டான். அஸ்மா அந்த மாதிரி இல்லை. ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பழகிடும். இல்லை ரயான் பெரியவனா பெரியவன் ஆயிட்டானா ரயான் வந்து அதெல்லாம் பழகிடுவான்.
பாதி முயல் காணோம், பாதி முயல் காணோம்.
இல்லை முயல் ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் முயல் தான் இருக்கு. ரயான், ரயானுடைய முயலுக்கு இப்போதான் கால் வெட்டியிருக்கோம். சரி, சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே, இது வந்து நானே ப்ரிப்பேர் பண்ண பாப்கார்ன் நல்லா வந்திருக்குங்க. ஆனால் பாதி வந்து பொரியவே இல்லை, தெரியுதுங்களா? கீழே பாருங்களேன், இதெல்லாம் பொரியவே இல்லை. நான் அப்புறம் வச்சிடுறேன். இது மட்டும் எடுத்து அஸ்மாக்கும் ரயானுக்கும் கொடுக்கலாம். அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இது பாருங்கள், இவ்வளோ வந்து பொரியவே இல்லை. இதுக்கப்புறம் நான் இதை பொரிச்சிடுவேங்க. காசு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, காசு போட்டு தானே வாங்குகிறோம். எப்படியும் நான் இதை பொரிச்சிடுவேன். இதை பாருங்கள், இது எல்லாமே பொரிஞ்சிடுச்சு, சூப்பராக வந்திருக்குங்க. இதில் காரம் போடலாம், ஆனால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. டவுட்டு தான் பசங்க சாப்பிட்றது. சரி வாங்க, அவங்க ரியாக்ஷன் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு.
கதவை வேறு லாக் பண்ணிட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. சரி இருங்க, கதவை வந்து திறந்துடுறேன். அஸ்மா கம்மி பண்ணிட்டியா? கண்ணை மூடு. கண்ணு மூடிட்டியா? கண்ணு தர.
ஏய், எப்படி எப்படி செஞ்சு பாப்கார்ன்
எப்படி எப்படி செஞ்சிருக்க பாரு. ஆ பாப்கார்ன் சூப்பரா.
எப்படி செஞ்சீங்க?
இதெல்லாம் கடையில தானே வாங்கி சாப்பிடுவோம், இப்போ வீட்லயே செஞ்சிருக்கேன். இது அந்த ஆக்டிவ் பாப்கார்ன்லாம் கிடையாதுங்க.
எப்படி செஞ்சீங்க?
இது வந்து வெறும் கார்ன் மட்டும்தான். காஞ்ச கார்ன் விற்பாங்க இல்லைங்க, அதுதான் அதுதான் எடுத்துட்டு வந்து நான் வந்து பாப்கார்ன் செஞ்சுருக்கேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நான் அதில் காரம்லாம் போடலை.
இன்னும் கொஞ்சம் இருக்கா?
இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது பொரியவே இல்லை. அது பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் கொடுக்குறேன். இது சாப்பிட்ரு ஃபஸ்ட்டு.
அப்போ அப்பாக்கு
உப்பு நான் லைட்டாக போட்டேன், உப்பே இல்லை. இல்லை இருக்கா உங்களுக்கு? உப்பு இருக்கா? லைட்டாக போட்டேன் நான், அந்த எண்ணெயிலேயே போட்டேன். அந்த ஆக்டிவ் பாப்கார்ன் வந்து வாங்கலாம். அதில் வந்து எண்ணெய், அதுக்கப்புறம் காரம், உப்பு எல்லாமே சேர்த்து வச்சுருக்காங்க. அது எப்போதுலேருந்து சேர்த்து வைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அதனால நான் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து பொரிச்சு கொடுத்துருக்கேன். ஓகேவா? நல்லா இருக்கா? Okay, enjoy your snacks. அப்புறம் பார்க்கலாம். மிச்சம் கொஞ்சம் இருந்தது இல்லைங்க, அது பொரியாமல் அதெல்லாம் கூட கொஞ்சம் பொரிச்சிட்டேன் பாருங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பொரியுமா என்னன்னு தெரியல. கொஞ்சம் லைட்டாக கருப்பாக வேறு ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் விட்டுட்டேன், அதனால கருப்பாயிடுச்சு. ரொம்ப இல்லை, கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி ஆயிட்டுருக்கு. ஓகே தான், ஓகே தானே ரயன்? நல்லா தானே இருக்கு? அந்த சைட்லேருந்து நீ கை விட்டு சாப்பிட்டா எப்படி சாப்பிடுவேன்?
கொஞ்சம் க கொஞ்சம் கரு கருன்னு இருக்கு.
கொஞ்சம் கரு கருன்னு இருக்கு, பரவாயில்ல சாப்பிட்டுடலாம். இப்போ இதை நீ சாப்பிடவே மாட்டே கருப்பாயிடுச்சுன்னு இல்லை? அதெல்லாம் சாப்பிட்ருவோம். ஓகே, நல்லா தான் இருக்குது. இதுதான் ஒரு சிலது அந்த இங்கே இங்கே எல்லாம் தான் கொஞ்சம் கருப்பாயிட்டு இருக்கு. இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு பாரு. இங்கே பாரு, இதெல்லாம் மிஸ் ஆயிட்டு இருக்கு. ஆ கடிச்சு சாப்பிட்ரு சரியா? கார்ன் தான், அது நல்லது தான். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? சண்டே இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு கறி, மீன், முட்டை எல்லாமே ஸ்பெஷல் தான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ரசம்.
ஏன்னா இன்னைக்கு யாரும் இல்லை வாங்கிட்டு வரதுக்கு, வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு. ஏன்னா அஸ்மாவோட டேடி எங்கே போயிருக்காரு?
ஆஃபீஸ்.
ஆஃபீஸ் போயிட்டாரு. இன்னைக்கு கூட வேலை இருக்குங்க, அதனால கிளம்பிட்டாரு காலையிலேயே. இங்கேருந்து போனோன்னா ரொம்ப தூரம், நான்வெஜ்லாம் வாங்கணும்னா
ராத்திரிக்கு ராத்திரிக்கு தான் வருவாங்க.
நைட்டு தான் வருவார். அதனால நான் ஸ்பெஷலாக பசங்களுக்காக என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு சிப்ஸ். ஐயோ எவ்வளோ சிப்ஸ் இருக்குப்பா, சூப்பராக இருக்குது இதுவே. அப்புறம் ரசம் சாதம், உருளைக்கிழங்கு சிப்ஸு. நல்லா இருக்கா?
இதுவே வந்து ஓகே தான். எது வீட்டில் இருக்கோ அதை சாப்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லை. இன்னொரு நாள் கூட சாப்பிட்டுக்கலாம். நேற்று நைட்டு வந்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோம் இல்லை, அதனால ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரியும் ஒரு டே வரும், எப்போ வேணால் சமைச்சு சாப்பிட்லாம். அது என்னமோ தெரியலங்க, ஒரு டூ வீக்ஸாகவே சரியாகவே நான்வெஜ் செய்யவே முடியல. அதாவது நாங்கள் வீட்டிலே இல்லை போன வீக். போன வீக் வந்து ஊருக்கு போயிட்டோம். ஊரில் சாப்பிட்டோம், அது வேறு விஷயம். நம்ம ஆனால் நம்ம வீட்டில் சமைச்சது நான் சொல்லிகிட்ருக்கேன். போன வீக் கூட சமைக்கல. அதுக்கு முன்னாடி வீக் வந்து எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை, அதனால நானே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த வீக் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போயிட்டாங்க, வாங்கிட்டு வர ஆள் இல்லை. அதனால உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான். நேற்று நைட் அப்போ கூட போயிட்டு பார்த்தோம், எதனா கடை திறந்துருக்கா அப்படின்னு. சிக்கன் கடை எல்லாமே க்ளோஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகே பரவாயில்ல, இதுவே நல்லா தானே இருக்கு, நல்லா இருக்குது. ஓகே, நாங்கள் இன்றைக்கி நான்வெஜ் சமைக்கலை, நைட்டு பார்க்கலாம் நைட்டு என்ன சமைக்கிறோம் அப்படின்னு. நைட்டு மேபி இருந்தால் இருக்கலாம், இல்லைனாலும் ஓகே தான். ஓகே தானே? ஓகே தான். ஓகே, நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். ஹாய் ஹாய், வந்து இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க, நான் கொஞ்சம் பேசி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் காமிக்கலாம் சரியா?
ஹாய்.
எதுக்கு இந்த ஆர்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், செப்பல் வாங்குறோம், சவுண்ட் வரும் சவுண்ட் வரும், கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கணும். செப்பல் வாங்க போயிருந்தோம் அப்படின்னு, என்ன செப்பல் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதாங்க இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சாப்பிட்டு கிப்ட்டு கொஞ்ச நேரம் டிவியெல்லாம் பார்த்துட்டு நல்லா தூங்கி வந்து காத்தோட்டமாக வந்து உக்காந்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது, கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது. ரெண்டு பேருமே மௌன விரதமாக. இப்போ வந்து ஃபஸ்ட்டு அஸ்மா செப்பல் வந்து காமிச்சிருவா. ரஃப்யூஸ் செப்பல் காமிச்சிரு ஃபஸ்ட்டு. ரஃப்யூஸ்க்கு ஒரு செப்பல் வாங்கியிருக்கா அஸ்மா. நிறைய கடைக்கு போயிட்டு வந்தோம், எதுவுமே செட் ஆகலை. சும்மா இது ரஃப்யூஸ்க்கு தாங்க, இங்கே சும்மா இங்கே கடைக்கெல்லாம் போயிட்டு வரத்துக்கு தான்.
எந்த நான் தான் எடுப்பேன், எந்த நான் தான் எடுப்பேன்.
இதுதான் அஸ்மா வந்து ரஃப்யூஸ்க்கு வாங்கியிருக்கா.
இன்னொன்னு
இன்னொன்று இருக்குது, இது வந்து ஊருக்கு எங்கன்னா போகிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. ஆனால் இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தது தான் இல்லை, ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தது தான் இந்த ஸ்லிப்பரு பிடிச்சிருந்தது.
அடுத்தது இதான் புடிச்சிருந்தது.
ஆனால் நிறைய அவங்க கலெக்ஷன்ஸ் காமிச்சாங்க, எங்களுக்கு எதுவுமே செட் ஆகலை. ஒன்று சைஸ் சரியில்லைன்னா டிசைன் சரி இருக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு.
சைஸ் சரி இருந்தா டிசைன் சரியில்லை, அது டிசைன் சரி இருந்தா சைஸ் இல்லை.
ஆ டிசைன் நல்லா இருந்தால் சைஸ் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனையாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு எடுக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிற மாதிரி இதுதான் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதே வாங்கியாச்சு.
அடுத்தது என்
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதுதான் கெஸ் பண்ணியிருந்தீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நான் கேட்டிருந்தேன் உங்ககிட்ட, எது வந்து அஸ்மா எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் நீங்களும் இதுதான் கெஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள்.
எனக்கு அடுத்தது எண்டு.
அடுத்தது ரயானுக்கு. ரயானுக்கு வந்து நிறைய ஸ்லிப்பர் இருக்குங்க. ரெண்டு மூணு செட்டு இருக்குது. அதனால வந்து சும்மா வீட்டில் போடுறதுக்கு, அதாவது வீட்டில் போடுறதுக்கு இல்லை, இங்கே எங்கன்னா கடைக்கு போனோன்னா போட்டுட்டு போகிறதுக்காக சும்மா ஒரு ரஃப் யூஸ்க்காக ஒரு ஸ்லிப்பர் எடுத்திருக்கோம். அதுதான் இது.
அடுத்தது ஒரு ஸ்பெஷலா ஒன்று இருக்குது.
ஆமாம், ஸ்பெஷலாக ஒன்று இருக்குது. அங்கே போன வாட்ச் வேறு இருந்ததுங்க.
இங்க பாருங்க,
அந்த வாட்ச் பார்த்த உடனே வந்து அஸ்மாவும் ரயானும் வாங்கிட்டாங்க.
இங்க பாருங்க,
இதுதான் அந்த வாட்ச். இப்போ கழட்டினா திருப்பியும் போடணும், நான் தான் கழட்டணும், நான் தான் போடணும். இப்போ வீடியோ எடுக்க முடியாது. அதனால் இது என்ன வாட்ச்மா? Hello Kitty.
Kitty, Hello Kitty
Hello Kitty watch வாங்கியிருக்கா அஸ்மா. அதே மாதிரி ரயானுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, இது என்ன சொல்கிறது, calculator, சரி கால்குலேட்டர் வாட்ச் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
calculator watch. தனியா பிக்சர் கால்குலேட்டரை போட்.
இதுவும் நல்லா இருக்கு. சூப்பர் கலர், ரெண்டு கலருமே நல்லா இருக்கு.
இங்க பாருங்க சப்பல்.
ஆ
அடுத்தது
ரொம்ப பிடிச்சது இதுதான்.
இது கால்குலேட்டரு போடலாம், அப்புறம் நம்பரை போடலாம்,
அப்படியா? அதுக்கு என்னமோ சொல்லுவாங்கப்பா, அந்த பேர் வந்து எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த வாட்ச்க்கு
அப்புறம் டைமை பார்க்கலாம்,
Five fifteen.
Five fifteen ஆகுதா?
டைமை பார்க்கலாம்.
இது தாங்க சப்பல் கலெக்ஷன். இது காமிக்க தான் இவ்வளோ நாள். இது நான் அந்த வீடியோலேயே காமிச்சிருக்கலாம், ஆனால் ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கும் வீடியோ. அதனால தான் வேணான்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ரிவீல் பண்ணிட்டோம். இது போயிட்டு ரிவீல் பண்ணுறதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், உங்ககிட்ட காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், காமிச்சிட்டேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அஸ்மாவும் ரயானும் பார்த்தீங்கன்னா சப்பல் விற்க போகிறாங்க. அப்படி தான் உட்காந்துருக்காங்க, அப்படி தான் உட்காந்துட்டு இருக்காங்க.
சப்பல் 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 சப்பல்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கட் திருப்பியும் சொல்லுங்கள், நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye
Thank you, bye
like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Thank you.
bye.
bye
உடனே உடனே வீடியோ வரும்.
ஆமாம், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you,
bye.
bye.
bye.